Very good morning guys, have a great day for all of you. Thank you so much that are giving wonderful support for videos in my channel. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் எடுத்துக்கிற டாபிக் ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டா பாருங்க. டெஃபினட்டா அந்த டாபிக் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்குள்ள கரண்ட் சினாரியோல நம்முடைய வாழ்க்கையில் கிடக்கிற நிறைய விஷயங்கள்ல சில பிரச்சனைகள் அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய விதத்துல வரும். விரக்தி அப்படிங்கிற விஷயம் இருக்கு. விரக்தியா இருக்கும். பாத்தீங்கன்னா நமக்கு வந்து க- சில விஷயங்கள் வந்து நடக்காத பட்சத்துல நம்மளுடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை நம்ம யோசிக்க சமயம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் எப்படி எப்படி அதை கொண்டு போறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கடந்து போன விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான், நினைவுகள் எதுவாக இருந்தாலும் சரிதான், அதை நாம் நிலைப்படுத்த வேண்டும் என்று முடிவு எடுத்தால் அதை நம்முடைய மனதை நம்ம தயார்படுத்த வேண்டும் என்பதுதான் முழுமையான விஷயம். நம் மனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். Mind is everything what you want to become. உங்களுடைய மனம்தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கின்றது, நீங்கள் எதுவாக உருவாக வேண்டும் என்பதை. ஓகே, அந்த மனம் சிதறடிக்கப்படாமல், மனம் உழுக்கப்படாமல் அதை பாதுகாத்து அதை கரெக்டா கொண்டு போக வேண்டிய விஷயம் யாருடைய பொறுப்புல இருக்குன்னு பார்த்தாச்சுன்னா நம்மளுடைய கையில தான் இருக்கு. அதுல நம்ம சின்ன சறுக்கல்கள் ஏற்பட்டா கூட அது உடைந்து போய்விடும், தூள் தூளாக சிதறிவிடும் என்பதுதான் உண்மையான விஷயம். தயவு செய்து சில நேரங்கள் நாம் எடுக்கின்ற முடிவுகள், நாம் எடுக்கின்ற முயற்சிகள் தோல்வியில முடிந்தாலும் அந்த தோல்வி வந்து நிரந்தரம் நம்ம எதிர்பார்க்க நினைக்காம அந்த தோல்வி வந்து ஒரு தொடக்கம் அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சு நீங்க நடைமுறை நடைமுறைப்படுத்தணும். எந்த காரணத்தை கொண்டும் நம்முடைய மனம் வந்து ரொம்ப ஒரு வீக்கா நம்ம ஆக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தது வந்து ஒரு நகர்வுக்கு நம்முடைய மனம் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்காது. அதனுடைய விஷயங்கள் வந்து பலவிதமான குரல்கள்ல ஒலிக்க ஆரம்பிச்சிடும். அந்த பலவிதமான குரல்கள் வந்து உங்களுக்கு உங்க மனதை இன்னும் வந்து கீழே ஆழமா பாதிக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். தயவு செய்து நீங்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் நடக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் முயற்சி எடுக்கும் போது சில தவறுகளால், நாம் எடுக்கின்ற சில தவறான முடிவுகளால் கூட நம்மளுக்கு தோல்விகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அந்த தோல்விகள் நிரந்தரம் அல்ல. தோல்விகளையும் நாம் மாற்றி முடித்து அதை நம் வெற்றியாக மாற்றுவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. அதற்கான முயற்சிகளும் அதற்கான பயிற்சியை நாம் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். தயவு செய்து உங்களுடைய மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலை மனதை உடைத்து விடாதீர்கள். மனம்தான் உங்களை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை கொண்டு போகக்கூடிய விஷயம். நாம் நம்ம ஈஸியா நம்ம சில விஷயங்கள் நம்ம சொல்லிடலாம், நமக்கு பணம் இல்லை, நம்முடைய சப்போர்ட் ஆள் இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டாலும் என்னதான் உங்களுக்கு விஷயங்கள் அந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடையில் கிடைத்தாலும் உங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் அடுத்த கட்டத்துக்கு முன்னாடி நகர்கள் நகரத்தில் ஏற்படுத்த முடியுமே தவிர செயல்பாடுகள்ல நம்ம ஒரு துரிவு ஏற்பட்டாலோ நம்முடைய செயல்பாடுகள்ல அடுத்த ஒரு ஒரு தாமதம் ஏற்பட்டாலோ நாம் நாம் நினைக்கின்ற பாதையில் அடைவதற்கு ரொம்ப தூரத்தை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். ஓகேங்களா? ஸோ லைஃப் அப்படிங்கிற விஷயத்துல கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன சந்தர்ப்பங்கள், சின்ன சின்ன கஷ்டங்களையும் நாம் மனதளவில் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். ஏன்னா இந்த இங்கே பூமியில் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களும் எல்லா சிந்தனைகளோடும் எல்லா எல்லா பொருளாதாரத்தோடும் பிறக்கப்படுவதில்லை. ஒரு சிலர்களுக்கு பொருளாதாரத்தோடையே பிறக்கின்ற வாய்ப்பினை பெறுகிறார்கள். ஒரு ஒரு சிலர்கள் அதுக்கு இடைப்பட்ட மனிதர்களாக பிறக்கின்றார்கள். சில மனிதர்களுக்கு எந்த விதமான வாழ்வாதாரம் இல்லாமல் பிறக்கின்றார்கள். இறைவனால் நமக்கு பிறப்பிக்கப்பட்ட இந்த வாழ்க்கை நமக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் தான். அந்த பொக்கிஷத்தை நாம் எப்படி கொண்டு போகின்றோம் என்பதுதான் முக்கியம். யாரும் யாருக்கும் தாழ்ந்தவர்கள் அல்ல, யாருக்கும் யார் யாருக்கும் கீழ்ப்படிந்தவர்கள் அல்ல. ஓகே, எல்லாரும் சம முக்கியத்துவம் இருக்கின்றது. நாம் நம்மளாக உருவாக்கி கொள்ளும் போது நாம் எங்கே இருந்து வந்தோம், எந்த குடும்பத்திலிருந்து பிறந்தோம், எந்த எந்த வருமானம் இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்தோம், நாம் வாழ்க்கை இப்படிதான் இருக்க வேண்டும் என்பதை யாரும் யாரையும் நாம் தீர்மானித்து விடக்கூடாது. அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் தான் செதுக்கிக் கொள்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டுமே தவிர மற்றவர்களுடைய ஒளியையும் மற்றவர்களுடைய பொருளையும் நாம் வாங்கி கொண்டு நம் நம்மை செதுக்கிக் கொள்வதற்கு நாம் முயற்சி எடுப்பதை விட்டுவிட்டு நம்மளாக நம்மளை செதுக்கிக் கொள்வதற்குரிய ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்றுக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் நமக்கும் ஒரு ஒரு சுய சிந்தனைகள் உருவாகும். நம்மளுக்கு பயிற்சிகள், நாம் இருக்கின்ற தோல்விகளை நாம் கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பை நாம் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கை எப்போதுமே உங்க மனதை பொறுத்து தான் இருக்கின்றது. மனதை எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலை கொண்டும் நீங்கள் உடைத்து விடாதீர்கள். உங்களுக்கு மனம் உடையும் சூழ்நிலை வந்தால் உங்களுக்கு மனதை சார்ந்த, உங்களுக்கு மனதிற்கு பிடித்த எந்த ஒரு விஷயங்களிலும் ஈடுபாடு கொள்ளுங்கள். அது ஆன்மீகமா இருக்கலாம், உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களா இருக்கலாம். உங்களுக்கு பேசினால் யாரிடம் உங்களிடம் மனதில் மனதில் இருக்கிற காயங்கள் மாறும் என்று தெரிந்தால் அவர்களிடம் உங்களுடைய குமரல்களை கொட்டி விடுங்கள். அடக்கி அடக்கி வைத்துக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அது பயங்கரமான வலியை கொடுக்கும் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எப்போதுமே மனதில் எப்போதுமே வந்து உங்களுடைய சுமைகளை சுமைந்து கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சுமைகள் எப்போதுமே அதிகமா ஒரு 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 சர்டன் பீரியட் ஆஃப் டைம் அப்படிங்கிற சமயத்துல நமக்கு அது வெடித்து சிதறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அது பெருமை பெரும் மனவலியை உருவாக்கும் என்பதை எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பல விதமான மனிதர்கள், எப்பேற்பட்ட பெரிய பெரிய மனிதர்கள் கூட மனதில் மனதளவில் பாதிக்கப்பட்டு உடைந்து போனவர்கள் இருக்கின்றார்கள். ஆகையால் நீங்கள் எப்போதுமே உங்கள் மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். மனமும் உடலும் திடமாக இருந்தால் நீங்கள் செயல் செயலும் செயலும் செல்கின்ற பாதையும் உங்களுக்கு கரெக்டாக சரியாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. தயவு செய்து உடைந்து விடாதீர்கள். ஓகே, எந்த சூழ்நிலையிலும் உடைந்து விடாதீர்கள். உடைந்து போகின்றால் உடைந்து போகின்ற மனம் என்றுமே வந்து ஒட்டுவதற்கு ரொம்ப கடினமான நாட்களாக இருக்கும். மனிதனுடைய வாழ்க்கையில் பல பாதைகளை நாம் கடந்து கொள்ள வேண்டியிருக்கும். அதில் சுகம் இருக்கும், சோகம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், சிரிப்பு இருக்கும், அழுகை இருக்கும். இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தை நாம் ஏற்படுத்திக் கொண்டால் வாழ்க்கை என்ற புத்தகத்தில் நாம் நமக்கும் ஒரு பாதையை, நமக்கும் ஒரு சரித்திரத்தை எழுதி வைத்துக் கொண்டு இந்த உலகத்தை விட்டு செல்லும் வாய்ப்பு நம் கிடைக்கும் என்பது எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆகையால் மனிதன் சாதனையாளனாக இருக்க வேண்டும் என்பதில் எந்த விதத்தில் நம்ம சாதனையாளனாக இருக்கின்றோம் என்பதுதான் முக்கியம். மனிதன் மனிதநேயத்தோடு உள்ள சாதனையாளனா இல்லை சுயநலமாக உள்ள சாதனையாளனா என்பதில் பல மாற்று கருத்துக்கள் இருக்கின்றது. நாம் எதுவாக இருக்க வேண்டும்? என்னுடைய கருத்து என்றால் மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும். மனிதன் மற்றவர்களுக்கு உதவும் ஒரு கருவியாகவும் இருக்க வேண்டும் என்பதில் என்னுடைய ஆத்மார்த்தமான கருத்தாக விரும்புகிறேன். நானும் அதை தான் விரும்புகிறேன் என்பதில் மாற்று கருத்தும் கிடையாது. தயவு செய்து வாழ்க்கை என்ற புத்தகம் உங்களுடைய கையில் இருக்கின்றது. இதை மனம்தான், பணம் எழுதுவதில்லை. பணம் உங்களுடைய பொருளாதாரத்தையும் உங்களுடைய வியாபாரத்தையும் பெருக்குவதற்காக உள்ள ஒரு ஒரு துருப்புச் சீட்டை தவிர மனம்தான் உங்களுடைய எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆகையால் மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள், மனதை சரியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay, I will come back to you with new video. Until bye. Thank you so much. Bye.